Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய பத்தொம்போதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதத்துடைய மூன்றாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது, ரொம்பவே முக்கியமாக வரக்கூடிய ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். நாளைய செவ்வாய்க்கிழமை பெருசாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதுவும் கிடையாது. ஆனால் திருமண தோஷம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப உகந்த செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். காரணம் என்னன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராகு கால நேரமானது வரும். ஸோ நாளைய செவ்வாய்க்கிழமை மூணுலேருந்து நாலரைக்குள்ளே வரக்கூடிய அந்த ராகு கால நேரம் ரொம்பவே முக்கியமான ராகு கால நேரமாக பார்க்கப்படுது. அந்த நேரத்தில் துர்க்கை அம்மன் சன்னிதானத்துக்கு போய் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சப்பழ தீபம் ஏற்றி விளக்கு வழிபாடு நாம் செய்யும்போது திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமண தடை நீங்கும். ஸோ திருமண தடை மட்டும் இல்லாமல் என்ன விதமான தடைகளும் இருந்தாலும் அதுக்கு நாளை செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ராகு கால நேரம் ரொம்ப உகந்த நேரம். சரி, மூணு டு நாலரைன்ட்ட பாருங்க. ஸோ நாளை நாள் செவ்வாய்க்கிழமை காலாண்டிலே பார்த்தீங்கன்னா ராகு கால நேரம் குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த ராகு காலத்திலே நீங்கள் உங்களுக்கு வழிபாடு நாளை நாள் பக்கத்தில் அம்மன் கோவிலில் செய்து வரலாம். நாளை நாள் செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் தான். நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு ஒரு நாள் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நாளை ஒரு நாள் நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்படுது. குறிப்பிடப்பட்ட அந்த தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வழக்கம் போல தனுசு ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடுற மாதிரி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால் இது வரைக்கும் நீங்கள் என்னெல்லாம் காரியம் வந்து செய்யாமல் இருந்தீங்களோ அந்த காரியங்கள் எல்லாமே வந்து நாளை நாள் செய்ய பாருங்க. ஏன்னா நாளை நாள் நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு கைகூடும். அந்த மாதிரியான சூழ்நிலையில நாளை நாள் கிரகங்களானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே சமயம் நாளை நாள் எந்த ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறதாக இருந்தாலும் அந்த விஷயங்கள் தொடர்பாக நிறைய உங்களுக்கான பலன் உதவிகள் வந்து டக்கு டக்குன்னு கிடைக்கும். இப்போ ஒரு இடத்துக்கு போய் ஒரு விஷயம் பண்ணுனா அந்த விஷயம் வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அதில் தேவையான உதவிகள் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி காரியங்கள் எல்லாமே நாளை நாள் உங்களுக்கு ஈஸியாக கைகூடும். இதன் மூலியமாகவே நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு திருப்தி உண்டாகும். எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் ஒரு திருப்தி, மன திருப்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாக உண்டாகும். அதுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகங்கள் கேரண்டியாக அமைஞ்சிருக்கு.
அதே போல் உங்களுக்கு உறவுகளுடைய விஷயத்தில் நாளை நாள் அனுபவமானது ஏற்படும். ஸோ ஒவ்வொரு உறவுகளை பற்றி புரிஞ்சுக்க நாளை நாள் சான்ஸ் கிடைக்கும். ஓ, இந்த உறவு இந்த மாதிரியா அப்படிங்கிற மாதிரி நிறைய சான்ஸ் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கூட நாளை நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் நாளை நாள் என்ன வேணாலும் உங்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்கலாம். அதனால் நீங்கள் கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. வண்டி வாகனங்களில் போகும்போதும் நாளை நாள் கவனமாக இருங்க. ஆரோக்கியத்துக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நாளை நாள் சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. ஆரோக்கிய விஷயத்தில் ஸ்பெஷல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப நாளை நாள் முக்கியம். அதே போல் வெளிவட்டார தொடர்புகள் நாளை நாள் உங்களுக்கு நிறைய அதிகரிக்கும். அப்படி அதிகரிக்கக்கூடிய வெளிவட்டார தொடர்புகள் நிறைய உங்களுக்கு தகுந்தாற்போல உண்டாக்கிக்குங்க. ஸோ வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும் போது தான் வெளியில் என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை நீங்கள் உங்களால் உணர முடியும். அது மட்டும் இல்லாமல் கலைப்பொருட்களில் உங்களுக்குன்னு ஒரு தனி விழிப்புணர்வு நாளை நாள் உண்டாகும். அந்த விழிப்புணர்வு உண்டாகும் போது கலையில் எது இன்ட்ரெஸ்ட்டோ அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கேற்ப செயல்படுங்க. வியாபாரத்தில் கூட நாளை நாள் அப்படிதான். வியாபாரத்துலேயும் நாளை நாள் இன்ட்ரெஸ்ட் எதுவோ அதற்கேற்ப செயல்படுங்க. அப்படி நீங்கள் செயல்படும் போது லாபகரமான சூழல் உங்களுக்கு அமையும். அதே போல் சக ஊழியர்கள் உங்கள் கூட இருக்கிறவங்க மூலிமா உங்களுக்கு திருப்தி நாளை நாள் உண்டாகும். அது மூலிமா வழக்கு சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். இப்படி நாளை நாள் எல்லாமே உங்களுக்கு தகுந்தாற் போல தான் வரவோடு இருக்கும். ஸோ நாளை நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரவு நிறைந்த ஒரு அதிர்ஷ்ட நாளுங்க. நாளைய இந்த அதிர்ஷ்ட நிறைந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அது என்னங்கிறது உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிற நாளை நாள் அடர் நீளம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் எட்டு, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தென்கிழக்கு. அடர் நீளம் ஆடை அணிந்து தென்கிழக்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை இதுதாங்க நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ முழுமையாக பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்த இந்த தினசரி ராசி பலன்களுக்கேற்ப நாளை செவ்வாய்க்கிழமை நடந்து பயனடைங்க. இப்போ தனுசு ராசி தொடர்ந்து அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை பார்க்கலாம். ஸோ மீத இருக்கக்கூடிய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை நீங்களும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, மற்ற ராசிக்காரங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷராசி. குடும்ப உறுப்பினர்களோடு அனுசரித்து செல்லும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். விவசாய பணிகளில் அனுபவம் உண்டாகும். புதிய விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். சக ஊழியர்களால் வருத்தங்கள் ஏற்படும். மனதில் புதுவிதமான கண்ணோட்டம் பிறக்கும். நாளை நாள் போட்டிகள் இருந்த நாளாக இருக்கும், பார்த்துக்குங்க. அடுத்ததா ரிஷபராசி. மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். குழந்தைகள் பொறுப்புணர்ந்து செயல்படணும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். மனதளவில் இருந்து வந்த குழப்பம் நீங்கும். குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு மேம்படும். நெருக்கமானவர்களுக்கு சில பணிகளை செய்யணும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றி நிறைந்த நாளுங்க. அடுத்ததா மிதுன ராசி. நண்பர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும். அதிகார பதவியில் இருப்பவர்களுக்கும் ஒத்துழைப்பு மேம்படும்.
ஆன்மீக பணிகளில் நாட்டம் உண்டாக்கும். வேலையாட்களோட அனுசரித்து நடந்து செல்லும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனை மேம்படும். பணி நிமித்தமான புதிய வாய்ப்பு தேடி வரும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மேம்படும். நாளை நாள் செலவுகள் நேர்ந்த நாள் உங்களுக்கு. அடுத்ததாக கடகராசி. உறவினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடி உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். மனதில் புதுவிதமான தேடல் உண்டாகும். வர்த்தக பணிகளில் சிந்தித்து செயல்படணும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுலேயுமே வந்து ஆதாயம் ஏற்படும். அதனால் அமைதியோடு இருக்க வேண்டியது அவசியம். அடுத்ததாக சிம்மராசி. அக்கம் பக்கம் இருப்பவர்களோட அனுசரித்து செல்லணும். பயணங்களால் விவேகம் வேண்டும். கொடுக்கல் வாங்கல்ல ஒற்றுமை குறையும். வியாபார ரகசியங்களை பகிராமல் இருக்கணும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். பணிகளில் முன்கோபமின்றி செயல்படணும். மற்றவர்கள் மீதான கருத்துக்களை கூறுவதையும் தவிர்க்கணும். நாளை நாள் உங்களுக்கு தடைகள் குறையக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. புதிய நபர்களுடைய அறிமுகம் ஏற்படும். குழந்தைகள் வழியில மகிழ்ச்சியான சூழல் அமையும். திட்டமிட்ட காரியம் கைகூடி வரும். உத்தியோக பணிகளில் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் தெளிவு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கூட்டாளிகளுடைய எண்ணங்கள் புரிந்து செயல்படணும். நாளை நாள் உங்களுக்கு தாமதங்கள் விலகும். உங்களுக்கு ஒரு மாதிரி புத்துணர்ச்சியும் கிடைக்குங்க. அடுத்ததாக துளாராசி. சூழ்நிலைக்கேற்ப செயல்பட்டீங்கன்னா நினைத்ததை முடிக்க முடியும். முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொள்வதை தவிர்க்கணும். அதிகார பொறுப்புகள் மேம்படும். வியாபாரத்தில் புதிய யூகங்களை கையாளணும். தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். நாளை நாள் உங்கள் மனசுக்கு நிறைவு நேர்ந்த நாள் என்று கூட சொல்லலாங்க. அடுத்ததா விருச்சிகராசி. பழைய நண்பர்களுடைய சந்திப்பு உண்டாகும். உத்தியோக பணிகளில் திறமைகள் வெளிப்படுத்தணும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றம் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனை குறையும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். இறை வழிபாடுகளால் நன்மை உண்டாகும். உடனிருப்பவர்களால் சில முடிவுகள் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். எதிர்ப்புகள் குறைந்து உங்களுக்கான பலன் சுபமாக கிடைக்குங்க. அடுத்ததா மகர ராசி. தைரியமாக சில முடிவுகள் எடுக்கலாம். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. துணைவர் வழியில ஒத்துழைப்பு உண்டாகும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் ஏற்படும். நவீன பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். உத்தியோகத்தில் திறமைகள் வெளிப்படும். செயல்பாடுகளில் துரிதம் உண்டாகும். நாளை நாள் எதுலையும் நீங்கள் ஒரு விவேகத்தோடு இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா செல்வாக்குகள் மேம்படுங்க. அடுத்ததாக கும்பராசி. வியாபார ரீதியான ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உறவுகள் வழியில மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். தேவைகள் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். வியாபாரத்திலிருந்து வந்த மந்த நிலை விலகும். பயணம் மூலம் ஆதாயம் அடைய முடியும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லணும். இறை சார்ந்த வழிபாடுகளில் ஆர்வம் உண்டாகும். நாளை நாள் என்ன நீங்கள் செய்கிறதாக இருந்தாலும் அதில் முயற்சிகள் வந்து தொடர்ந்து செய்யுங்க. அது உங்களுக்கு வெற்றியை வந்து நாளை நாள் கொடுக்கும். அடுத்ததாக மீனராசி. முடிவு எடுப்பதில் கவனமாக இருக்கணும். விவேகமான செயல்பாடுகளில் நன்மதிப்பு உருவாகும். அதிகாரிகளிடத்தில் நிதானத்தோடு செயல்படணும். பொருளாதாரத்தில் நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபார நிமித்தமான பயணங்கள் மேற்கொள்வது ஈஸியாக இருக்கும். வாடிக்கையாளர்களோடு கனிவோடு இருக்கணும். பொன் பொருட்கள் கையாள்வதில் கவனமாக இருக்கணும். நாளை நாள் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நாள் என்று கூட சொல்லலாங்க.
அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிகளுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு ஏற்ப நாளை நாள் நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.